கள்ளச்சாராயம் குடித்து செத்தவங்களுக்கெல்லாம் இறக்கப்பட்டு கவர்மெண்ட்டு காசு கொடுத்து பெருந்தன்மையாக நடந்துக்குது. ஓகே, அது தப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தப்பே இல்லை, அதுவே தப்பு இல்லை. இங்கே ஒரு புள்ள அப்பா இல்லை, அம்மா இல்லை, வீடும் இல்லை, அதுக்கு கீழே ஒரு தங்கச்சி, அதுக்கு கீழே ஒரு தம்பி. பத்தாவது படிக்குது. அதை படித்து முடித்து இப்போ ரிசல்ட்டு வந்துருச்சு.
என் பேர் தர்ஷினி. நான் டென்த்து படித்தேன். அரசு உயர்நிலைப் பள்ளி படித்தேன். முந்நூற்றி அஞ்சு மார்க் எடுத்திருக்கேன். முதல்ல டிசம்பர் மாதம் மழை பெஞ்சனால வீடு உடஞ்சி போச்சு. அப்போயெல்லாம் நானும் தம்பி எல்லாம் சோறு வடித்து சாப்பிட்டுக்கு இருந்தோம். அப்போயெல்லாம் சமூக ஆர்வலர்கிட்ட சொன்னேன், அந்த மாதிரி வீடு கட்டி கொடுக்க சொன்னாங்க. இப்போ மேலே பதினொன்று பன்னெண்டு படிக்கிறதுக்கு அரசாங்கம் உதவி பண்ணுது.
டிசம்பர் மாதத்தில்.
அந்த பாப்பா முந்நூற்றி மூணு மார்க்கு எடுத்து இப்போ லாஸ்ட்டாக டிசம்பரில் ஒரு மழை பெஞ்சிச்சுல்ல, அங்கே அந்த பாப்பாவோட சொந்த ஊர் karaikudi பக்கத்தில் கோவிலூர்னு ஒரு ஊர். அந்த ஊரில் அந்த மழை பெஞ்சதில் அந்த பாப்பா இருந்த வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு. ஒன்றத்துக்கு கூட இடம் இல்லாமல் அந்த புள்ள உட்காந்து படிச்சிருக்கு. ஆனால் அந்த பிள்ளைக்கு வீடு இல்லை அப்படின்னு தெரிஞ்சோடனே அந்த ஊரில் இருக்கிறவங்க அங்கே அந்த சோசியல் ஆக்டிவிட்டிஸ் இருப்பாங்கள்ல, அவங்கள கூப்பிட்டு அவங்கள கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி இருக்கிறாங்க, உங்களால் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஃபண்டு கலெக்ட் பண்ணி அந்த பாப்பாவுக்கு, அதான் அந்த குடும்பத்துக்கு ஒரு சின்ன ஒரு வீடு, ஒரு இருக்கிறதுக்கு ஒரு வீடு ரெடி பண்ணி கொடுத்து ஒப்படைச்சிருக்காங்க. அந்த பாப்பா இப்போ பத்தாவது படித்து முடிச்சுட்டு பாஸ் பண்ணிவிட்டு உட்காந்துருக்கு. நினச்சி பாருங்கள், அப்பா அம்மா இருந்தாலே படிக்கிறதுக்கு, ஸ்கூலில் போய் மேற்கொண்டு சேர்க்குறதுக்கு, மேற்படிப்பு படிக்கிறதுக்கு சாதாரண விஷயம் இல்லை. அலையோ அலைன்னு அலையணும். ஒன்றும் இல்லை, ஸ்கூலில் போகிறப்ப இந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கேட்பாங்க, இன்கம் சர்டிஃபிகேட் கேட்பாங்க, ஜாதி சான்றிதழ் கேட்பாங்க. இதெல்லாம் அவ்வளோ அப்பா அம்மா கூட இருந்துமே இதெல்லாம் வாங்குறதுக்கு கஷ்டப்பட இதெல்லாம் வாங்குறதுக்கும் கஷ்டப்படணும். நீங்கள் நினைக்கிற மாதிரி போனோன்னே சரி வாங்க பேரை கொடுங்க இதை கொடுங்க வாங்கிட்டு போங்க அப்படின்லாம் வந்து எங்கேயுமே நடக்காது, அலையணும். ஆனால் இந்த லெவல்லையும் அந்த பொண்ணு பாஸ் ஆகிருக்கு. இப்போ மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசைப்படுது. அதாவது பதினொன்றாவது பன்னெண்டாவது படிக்கணும், அதுக்கப்புறம் மேற்கொண்டு படிக்கணும்னா, ஏன்னா இப்போ அந்த ஃபேமிலியோட மொத்த பேர்டனும் அந்த குழந்தையோட தலையில் இருக்குது. அதுதான் தங்கச்சியை காப்பாற்றணும், அதுதான் தம்பியை காப்பாற்றணும். அதுக்கு ஒரே வழி படிக்கணும் அப்படின்றது மட்டும் அதுக்கு தெரியுது. ஆனால் மேற்கொண்டு எப்படி படிக்கிறதுன்னு தெரியல. ஒன்றும் இல்லை, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகணுன்னா என்ன ஒரு அதிகபட்சம் போனால் ஒரு ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா செலவாகும். ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு பேச்சுக்கு ஐயாயிரம். ஆனால் பிரச்சனை அந்த ஐயாயிரம் பத்தாயிரம் இல்லை, அந்த பிள்ளைகளோட அன்றாட வாழ்க்கை. ஸ்கூலுக்கு போயிடலாம், ஏன்னா ஸ்கூலில் வந்து ஃப்ரீ அந்த ஃபீஸு கொடு, இந்த சீருடை கொடுப்பாங்க, லஞ்சு கொடுப்பாங்க, இன்னும் ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணி கொடுப்பாங்க கவர்மெண்ட் ஸ்கூலில். அதெல்லாம் பெருசு. ஆனால் அதை தாண்டி மூணு வேளை திங்கணும், மூணு பேரும் திங்கணும், மூணு வேளை திங்கணும். அதுக்கு என்ன வழி? அரசாங்கத்துக்கிட்ட இப்போ கேட்குது, ஐயா எங்களுக்கு உதவி பண்ணுங்க. ஆனால் இது அரசாங்கம் காதுக்கு கேட்குமானா கேட்காது. ஏன்னா எல்லா கத்துறதும் கேட்குறப்ப அவங்க வந்து பிக் பண்ணுவாங்க. ஒன்று ரெண்டு அவங்களுக்கு எது வந்து கேட்குதோ அவங்கள சொல்லி தப்பு இல்லை. பட் அவங்களோட அரசாங்கத்தோட கவனத்துக்கு கொண்டு போக வேண்டியது நம்மளோட கடமை. இந்த மாதிரி ஆட்களை உருவாக்கி நம்ம வெளியில் விட்ட, அதாவது நம்ம அந்த பிள்ளைக்கு பெருசாக படித்து அது என்ன பண்ண போகுதுன்றது தெரியல. ஆனால் ஏதாச்சும் ஒன்று பண்ணணும். கண்டிப்பாக கீழே இருக்க ரெண்டு பேரை காப்பாற்றுறதுக்காவது அந்த புள்ள உசுரை கொடுத்து படித்து மேலே வரும். நம்ம நிறையா அந்த டென்த்துலலாம் சைக்கிள் பஞ்சர் ஓட்டுற பஞ்சர் ஓட்டு வரல, அந்த கூலி தொழிலாளியோட பையன் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கான். அப்புறம் காவல் ஏடிஎம் அந்த இதில் காவல் காக்குறாங்கல்ல, அவங்களோட பையன் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கான். எவ்வளவோ இப்போ நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் அதையெல்லாம் விட இது எதுவுமே இல்லாமல் எவ்வளோ தூரம் உள்ளுக்குள்ளே சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை. ஒன்றும் இல்லை, பத்தாவது படிக்கணும்னா டியூஷன் போகணும், பன்னெண்டாவது படிக்கணும்னா டியூஷன் போகணும், எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் வேணும். ஒரு ஏக்கம் அந்த பிள்ளைக்கு இருக்குல்ல. பத் வெறும் என்ன பத்தாவது படிச்சுன்னா என்ன ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கும் அந்த பிள்ளைக்கு. எவ்வளவோ இப்போ ஏற்பட்ட சூழ்நிலை அந்த புள்ள குடும்ப சுமையை வேற தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அரசாங்கம் அதோட இதுக்கு கல்விக்கு என்ன வேணால் பண்ணிட்டோம், அந்த குழந்தையோட கல்விக்கு என்ன வேணால் பண்ணிட்டோம். பட் அந்த குழந்தை இன்னும் கொஞ்சம் மேலே வர்றதுக்கு நாம் எல்லாரும் சேர்ந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம்னு நினைக்கிறோம். நம்மனா நம்ம, நான் நீங்கள் எல்லாரும் ஏதாச்சும் பண்ணணும். karaikudi பக்கத்தில் தான் நம்ம ஒட்டு மொத்தமாக அந்த பிள்ளையோட செலவை ஏற்றுக்கிற அளவுக்கு பார்த்துக்கிற அளவுக்கு நம்ம கிடையாது. ஆனால் தனி ஒரு ஆளாக வந்து முடியாது. ஆனால் எல்லோரும் ஒன்றா சேர்ந்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக, ரொம்ப ஈஸி. இதுதான் நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். இருக்கிற பிரச்சனையிலேயே பெரும் பிரச்சனை இல்லாட்டி ஒரு குடும்பம் சீரழிஞ்சு போயிடும். அந்த பொண்ணு இப்போ உதவி எதுவும் கிடைக்கலன்னு வைங்கள, அந்த பொண்ணு மட்டும் இல்லை, அதுக்கு கீழே இருக்க அத்தனை பேர், அந்த ஒரு பையன் மொத்த வாழ்க்கையும் நாசமாக போயிடும்.
ஆனால் வழி தவறி போயிடக்கூடாதுன்றதுனால தான் நம்மக்கிட்ட வந்து உதவின்னு அந்த பொண்ணு நிற்கிது, அந்த குடும்பம் நிற்கிது, மூணு குழந்தைங்க நிற்கிது. கண்டிப்பாக நம்ம அதை பண்ணியே ஆகணும். நம்மளால் என்ன பண்ண முடியுமோ, எ என்ன பண்ண முடிஞ்சாலும், அது பெருசோ சிறுசோ அது கணக்கு கிடையாது, ஏதாச்சும் ஒன்று நம்ம பண்ணணும். கண்டிப்பாக அந்த குழந்தைய தேடி கண்டுபிடிச்சி, ஏன்னா அதை போட்டவங்க அந்த குழந்தைக்கு எப்படி உதவு, நிறையா பேர் இருக்காங்க உதவுறதுக்கு உண்மையில். அதுக்கு கீழேயே அதை பார்த்தோன்னே மனசு பயங்கரமாக ஃபீல் ஆகி நிறையா பேர் நான் ஹெல்ப் பண்ணுறேன். பட் ஆனால் ஹெல்ப் பண்ணுறவங்களுக்கு அந்த கான்டாக்ட் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அது எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை. நாம் தேடி கண்டுபிடிச்சி கண்டிப்பாக அந்த பிள்ளைக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்ம பண்ணுவோம். கண்டிப்பாக சொல்கிறேன். அதிகபட்சம் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் தேடி போய் என்ன, ஏன்னா பத்தாவது தான் படிக்குது, அதுக்கு அக்கௌண்ட் இருக்கா, இல்லை வேறு யாரும் கார்டியன் இருக்காங்களா, அந்த குழந்தைகளை வேறு யாரும் கவனிச்சுக்கிறாங்களா, இல்லை வேறு யாரும் இதுலேருந்து ட்ரஸ்ட்டுலேருந்து தத்து எடுத்துருக்காங்களா, என்ன ஏதுன்றது நமக்கு தெரியலை. பட் என்ன இன்ஃபர்மேஷன்னாலும் கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தர் அந்த ஃபேமிலியை பேக்கப் பண்ணுவாங்க. ஒருவேளை யாரும் பண்ணாத பட்சத்தில் நாம் எல்லாரும் சேர்ந்து அந்த குழந்தைகளை பேக்கப் பண்ணுவோம் பண்ணுவோம். ஏன் சீக்கிரம் அடுத்த அப்டேட்டோடு வரேன்.